கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உங்களை பலப்படுத்தும்படியாக கர்த்தருடைய வார்த்தை உங்களிடத்தில் நான் சொல்லுகிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று இரண்டு வசனங்கள் அருமையாய் சொல்லுகிறது. நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியும் நோக்கி பாருங்கள். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி பாருங்கள், உங்களை பெற்ற சாராளை நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். ஹல்லேலூயா. முதலாவது தேவனுடைய பிள்ளைகள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க நோக்கி பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. அதற்கு பிறகாக சாட்சி பெற்றவர்களை நோக்கி பார்க்க வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் சொல்கிறது, வேதத்தையும் சாட்சி ஆகமங்களையும் நீங்கள் கவனித்து பார்ப்பது அது நலமாய் இருக்கும். ஹல்லேலூயா. தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து ஆசீர்வதித்த தேவன். அதே போல நம்மையும் நம்முடைய குடும்பத்துல ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். தேசத்துல நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். கர்த்தர் நிச்சயமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் நல்லவராய் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தையை விசுவாசிங்க, அவரை விசுவாசிங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.